தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூலோட வியூவு ஃப்ரண்ட்டில் இப்படி தான் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வாங்க நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்கூலுக்குள்ளே போகலாம். ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்கும். இந்த கிரவுண்டில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டி பார்க்கிங் எல்லாமே பண்ணியிருப்பாங்க, பைக் பார்க்கிங் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல தான் சமோசா வந்து சேல் பண்ணுவாங்க. பட் வந்து இப்போ சமோசா சேல் பண்ணல, செக்யூரிட்டிக்கு வந்து ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த செல்ஃபில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து பேரண்ட்ஸ் வச்சுட்டு போவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அலுமினி வந்திருக்கோம்ல, அதுக்கான அந்த இதெல்லாமே முன்னாடி அழகாக வச்சு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து ஒட்டியிருந்தாங்க. பட் அதெல்லாம் இப்போ பார்க்க முடியல. ஏன்னா எல்லாமே நான் என்ட்ரு முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து நிறைய விஷயம் இங்கே வந்து மிஸ் ஆகிருக்கும். பட் பில்டிங் அப்படியே தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை தாராளமாக பார்க்கலாம். அண்ட் இந்த ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் ரூம்னு சொல்லி தனியாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா லேபு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டீன் மாதிரி இருக்கும், குட்டி கேண்டீன். அங்கே தான் எல்லாமே நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இப்போ வந்து சிஸ்டர்ஸ் ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூவு. பெரிய கிரவுண்டாக இருக்கும். ஃபஸ்ட்டுலாம் இந்த ஸ்டேஜ் இப்படி கிடையாது, அந்த தரையை ஒட்டி தான் ஸ்டேஜ் இருக்கும். நாங்கள் எல்லாருமே இங்கே வரிசையாக உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண அந்த நாட்கள்லாம் மறக்கவே முடியாது. ஹாப்பியாக சந்தோஷமாக இந்த அந்த டேஸ்லாம் வந்து என்றைக்குமே நம்மளை விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. மறுபடியும் அந்த இடத்துக்கு நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ணவும் முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரவுண்டோட சைட் வியூவு இப்படி தான் இருக்கும். நம்ம வாங்க இப்போ நம்மளோட கிளாஸ் ரூம் போகலாம். அங்கே என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் செஞ்சோன்றதை அந்த மெமரிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்க. ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you.
Class
நடுவுல உள்ளது என்னோடது.
இது வந்து நாங்கள் டென்த்து படித்தது.
இல்லைன்னா சைட்டுல அடிச்சுக்குவாங்க.
லாஸ்ட் வந்து லாஸ்ட் வந்து எங்கள் கிளாஸு. இது வந்து ஷர்மிளாவோட கிளாஸ். இது என்னோட கிளாஸ். இப்போ வந்து டுவெல்த்து வந்துருச்சு. இதான் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, அங்கே படித்த டுவெல்த்து.
சென்டர் டபுள் டோர் இருந்துச்சு பாரு, டோரை எடுத்து விட்டுட்டு இதுதான் எங்க
இந்த இருக்கு பாருங்க, பெரிய கிளாஸ். எங்கள் கிளாஸ் இதான் என் கிளாஸ். அங்கே தான் நான் உட்காந்துருப்பேன். உட்காந்துருப்பேன். ஷர்மி வந்து இங்கே உட்காந்துருக்கோம், நாங்கள் உட்காந்துருப்போம். ஆமாம், கடைசி
எண்ணம் போல் வாழ்க்கை.
மறக்க முடியாத மெமரிஸ். தான் பார்த்தீங்கன்னா எங்களோட மிஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க பெஞ்சு போட்டு. நாங்கள் இப்படி உட்காருவோம்.
ஜாலியாக இருக்கும். இப்படி உட்காந்து இப்படிதாங்க உட்காந்துருப்போம் ஜாலியாக. கிளாஸில் மிஸ்லாம் அப்படியே மிஸ் பக்கத்தில் தான் என்னை உட்கார வச்சுக்கிடுவாங்க. அவன் வந்து கொஞ்சம் நல்லா படிப்பான், கொஞ்சம் தூரத்தில் போயிடுவான். சூப்பராக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நிறையா மெமரிஸ் என்னோட இந்த செவர் எங்களுக்கு சொல்லும் அந்த அளவுக்கு ஒரு க்யூட்டான மெமரிஸ்லாம் இங்கே இருக்குது. நிறையா பேர் இந்த நேரத்தை நான் மிஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்திருக்கலாம், வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, நம்ம பார்ப்போம். இங்கெல்லாம் இங்கே போட்டாங்க ஃபஸ்ட்டு இந்த ஸ்ப்ரிங்லாம் கிடையாது. இங்கேருந்து பார்த்தாலும் நாங்கள் வர்றது போகிறது எல்லாமே தெரியும். இங்கே தான் நிறையா மெமரிஸ்.
மாடியில் படிச்சீங்களா? ஆமா, நான் செவன்த்து நைன்த்து படிச்சேன்.
அப்புறம் ஸ்கூல் நாங்கள் வந்து லெவல்த் ஸ்டாண்டர்ட் படித்த கிளாஸ் இது. இந்த கிளாஸ் வந்து நம்மளோட eleventh D, twelfth D twelfth D twelfth D ஆமாம்,
Business maths group. இது eleventh standard
accounts group எல்லாமே அங்கிட்ட இருக்கு. அவ்வளோதான். மேலே அடுத்து வந்து மேலே போகிறோம். இந்த மாதிரி இந்த பிளேஸ்லாம் மறக்க முடியாத ஒரு பிளேஸு. லைஃப் என் லைஃப்பில் என்னோட மறக்க முடியாத பிளேஸ் இந்த இடம். அப்புறம் அங்கே இந்த கிளாஸ் எல்லாமே சும்மா காமெடி பண்ணிருப்போம். அப்புறம் அவ்வளோதான் காய்ஸ்.
மிஸ் ஏதாவது ஒரு வேலை சொன்னாங்க ஓபி அடிக்கிறதா?
கீழே போமா. இந்த இடத்துல தான் எப்பவுமே ஒரே ஒரு நூறு தடவை கீழே ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி இறங்கி போகணும். ஆனால் பூட்டி இருக்கு, ஜாலியா இருக்கு. பையனுக்கு என் பையனை கூட்டிட்டு வந்து எப்படிடா இருக்கு அம்மா ஸ்கூலு? ஆ, உங்க ஸ்கூல் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு சொல்லு? இந்த சேர் இதெல்லாம் அப்படி உட்காந்துட்டு ஆட்டுவோம், ஆடிக்கிட்டே கிடப்போம்.
பக்கத்துலயே ஒண்ணு வரைஞ்சிருக்காங்க பாருங்க, அது இவங்கதான்.
ஆமா, இந்த இது வந்து நான் தான். ஓகே, வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து படிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல பாத்ரூம் இல்லை. அந்த சைடு வந்து புதுசாக புது புதுசாக மூணு பாத்ரூம் போட்டிருக்காங்க. இது வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு, அந்த கிணறை காணோம்.
இங்கதான் சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. அது வத்தாத கிணறு, எண்பது அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க.
எங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பாத்ரூம் வந்து இங்கே கட்டியிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல இல்லை பாத்ரூம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சத்துணவு, இங்கே தான் சத்துணவு இதெல்லாம் சாப்பிடுவோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நான் சத்துணவுலாம் வாங்கி சாப்பிடுவேன். இந்த இங்கே இந்த பில்டிங் இப்போ காணோம், அது வந்து அங்கே சைடில் வச்சுருக்காங்க. அப்படியே போய் பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு வந்து இப்போல்லாம் கொஞ்சம் அகலமாக இருக்குது ஸ்கூலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு சந்து ஒன்று போகும். அந்த அங்கே தெரிய பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டு இது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நல்லதண்ணி. ஹாய் மிஸ் சலோமி மிஸ், உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த இடத்த என்னால் மறக்கவே முடியாது. நான் வந்து என் பேர் வந்து மதீனா. உங்கள் கூட நீங்கள் தான் எனக்கு வந்து இங்கிலீஷ்லாம் எடுத்தீங்க. லெவன்த்து டுவெல்த்து ரெண்டுமே வந்து நீங்கள் தான் எடுத்தீங்க. இதில் என்ன எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ஒன் டைம் நான் லெவன்த்தில் இங்கிலீஷில் ஃபுல்லாக ஃபெயிலாக தான் ஆவேன். உங்களுக்கு தெரியாது, இங்கிலீஷ் ஃபுல்லாகவே ஃபெயிலாக ஆவேன். நாலு பாடம் மூணு பாடம் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன். இங்கிலீஷ் சுத்தமாக வராது. அதுக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த பேர் வந்து மக்கு மதீனா. அது ஞாபகம் இருக்குது. இந்த இடத்துல தான் என்னை அடிச்சிங்க. இந்த இடத்துல அடிச்சு எல்லா எழுபத்தி ரெண்டு பிள்ளைங்க முன்னாடி நீங்க நிற்க வச்சிருந்தீங்க. நிற்க வச்சு முன்னாடி வந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நான் யோசித்தேன், நம்மளால ஏன் இங்கிலீஷ் படிக்க முடியல, ஏன் ஏன் எதனால வர்றேன்னு நான் ஃபீல் இருக்கேன். நீங்கள் எனக்கு அடிச்சிங்க. நீங்கள் நான் பிஏ இங்கிலீஷ் எடுத்து எல்எல்பி போயிட்டு இருக்கேன். நான் பிகேம் ஏ லாயர். எல்லாமே உங்களால தான். இப்போ நான் இங்கிலீஷ் செம்மையாக பேசுகிறேன், சூப்பராக வாசிக்கிறேன், செம்மையாக ரைட் பண்ணுறேன். அதுக்கு ரீசன் நீங்கள் மட்டும்தான். Thank you so much miss. உங்களால் மட்டும்தான் இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் நானே இங்கிலீஷ்லாம் எடுப்பேனானே தெரில. நீங்கள் சொன்ன அந்த ஒரு திட்டுனால இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் நான் நிற்கிறேன். அது உங்களால் மட்டும் தான். நீங்கள் சொல்லணும்னு நினச்சேன், போயிட்டீங்க. ஏன்னா நான் ஸ்டால் போட்டிருந்தேன், கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். கண்டிப்பாக உங்களால் உங்களை நான் நேரில் பார்த்தா நான் சொல்கிறேன். Thank you so much miss. உட்காந்து கிடக்கணும் பக்கத்தில் பக்கத்தில். என்னடா ரெண்டு பேரும் கை கோர்த்து வரோம்னு நினைக்கிறீங்களா? இந்த ஸ்கூல்ல எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் என் மாப்பிள்ளை.
அப்படி
என் மாப்பிள்ளை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா என் கூட இருக்கிறான். என்னோட பில்லர், என்னோட சப்போர்ட்டர், பில்லர் எல்லாமே,
எவ்வளவு அடி வாங்கினாலும் நான் மட்டும்தான் தாங்குவேன்.
என்னோட எல்லாமே மாப்பிள்ளை மட்டும். இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கலாமா அப்படின்னா நாங்க இருக்கோம். எங்களை பாருங்க, நாங்க பண்ணாத ஒர்க்கே கிடையாது, பிஸ்னஸே கிடையாது.
இருக்கும். ஆமா,
பண்ணிட்டே இருக்கோம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து பண்ணிட்டே இருக்கோம்.
எவ்வளோ உடஞ்சு போனாலும் திருப்பி திருப்பி வருவோம்.
நிறைய செருப்படி வாங்கியிருக்கோம், நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் லீகலாகவே நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
இல்லீகலாமா?
லீகலாக லீகலாக ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆ.
நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கா, நிறையா ஹாப்பினஸ் இவனால. இவங்க இவ கொடுத்த இன்னும் ரெண்டு ஹாப்பினஸ் தான் இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும்.
போங்க போங்க.
வா என்னோட குழந்தைங்க இவங்க அதுக்கு மேல ஒரு சப்போர்ட்டர் எனக்கு. அவங்க அம்மா விட்டுருங்க, இந்த ரெண்டு பிள்ளைங்க எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைகளான்ற குறைய ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே.
என்ன சொல்றேன்னே தெரியல, அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் வந்து இந்த ஸ்கூலோட மெமரிஸ் அப்படின்னா நான் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டதுன்னா என்னோட ஃப்ரெண்டை மட்டும்தான். அவன் என் கூடயே தான் இருக்கணும். இப்போ மட்டும் இல்லை, என்னோட டெத்தோட லாஸ்ட் எண்டு அந்த அந்த செகண்ட் வரைக்கும் என் பக்கத்துல உட்காந்து அழுகணும்.
கடைசி வரைக்கும் நீ விட மாட்டேல்ல.
கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன். நான் செத்தாலும் அவன் என் பக்கத்துல உட்காந்து அவன் ஒரு டிராப் விட்டாதான் என்னோட ஆத்மா சாந்தியோட. அந்த அளவுக்கு நான் அவன் மேல அவ்வளோ பாசம். ஆனா நாங்க வந்து பாசம் வச்சிருக்க இது வரைக்கும் நாங்க யார்கிட்ட காட்டினதே கிடையாது.
கழுவி கழுவி ஊத்திருக்கோம், என்னைக்குமே காமிச்சது கிடையாது. இப்பெல்லாம் அது பேசுமான்னு எனக்கே தெரியாது.
பாசம் பாசமா இருந்ததை நாங்க காட்டினது கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டதும் கிடையாது. போட்டிருப்போம், மனசு ரீதியா வந்து பேசாம இருந்திருப்போம். ஆனா பேசிடுவோம். வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாமே நாங்க கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நாங்க ஜாலியா இருப்போம், ஹாப்பியா இருப்போம். உங்களோட இந்த சந்தோஷத்துக்கு எல்லாமே எங்க ஸ்கூல் தான் காரணம். ரெண்டாயிரத்தி பத்து பேஜ் நிறைய பேர் சத்தியமா நீங்க எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க இன்னைக்கு டேவை. நிறைய பேர் வரல.
இன்னைக்கு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், எல்லாரும் வந்திருப்பீங்க, எல்லாம் ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு. பட்
போன டைம் வந்து வந்திருந்தீங்க, பட் என்னால வர முடியல.
ஆஹ்
சரி, இந்த டைம் உங்களெல்லாம் பார்க்கலாம்னு ஆசைப்பட்டேன், நீங்க யாருமே வரல. ரொம்ப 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 கஷ்டமா இருக்குது எனக்கு.
ஆளு கம்மி, ஒரு ஹாப்பினஸ் இதெல்லாம்.
தயவு செஞ்சு ப்ளீஸ் எனக்காக நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா எல்லாரும்
எல்லாருமே வாங்க. இந்த மாதிரி ஒரு மெமரிஸை மிஸ் பண்ணாதீங்க. அவங்க கேட்குற அந்த த்ரீ ஹண்ட்ரட்ன்றது வந்து நம்ம ஸ்கூலுக்கு, நம்மளை இவ்வளோ தூரம் நம்மளை வச்சிருக்க இந்த ஸ்கூலுக்கு நம்ம பண்ற ஒரு டொனேஷன் தான். இது ஒரு படிக்காத பிள்ளைகளுக்கு போகுது, நிறைய விஷயத்துக்கு பண்றாங்க. நம்ம நம்மளோட ஒரு இதாக இருக்கட்டுமே தான் அந்த த்ரீ ஹண்ட்ரட் கேட்குறாங்க. நம்மளால முடியும் எவ்வளோ நாள் கொடுக்கலாம். ஆனா அவங்க
நம்ம கூட படிக்கிற பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க காசு இல்லாம படிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த காசு தான் நம்ம கொடுக்குற அந்த அமௌண்ட். ஸோ அதுக்காக நீங்க யோசிச்சுட்டு நீங்க வராம மட்டும் இருக்காதீங்க.
வராமலாம் இருக்காதீங்க. இந்த மாதிரி மெம்பர்ஸ் எல்லாம் கிடைக்காதுங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு மணி ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, வைக்க நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது, தயவுசெய்து மிஸ் பண்ணாம தயவு செஞ்சு எல்லாருமே நெக்ஸ்ட் இயர் வாங்க. உங்களை நான் ரொம்ப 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 எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு எல்லாரும் வாங்க. ஸோ இந்த வீடியோட எண்டு இதுதான். நம்மளோட வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கூல்ல நம்ம ஸ்கூல் பேஜில் தான் போட போறேன் இந்த இதை. ஸோ எல்லாருமே அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை தயவுசெய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னோட நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காம பாருங்க. இதுதான் எங்களோட பெஞ்சு.
ஞாபகம் வருது, ஞாபகம் வருது, ஞாபகம்.
எங்களோட இதுதான் எங்களோட பெஞ்சு. இதுல நாங்க படிச்சதே இல்லை.
படிக்க மாட்டோம். இந்த இப்படிதான்
படிச்சதே இல்ல.
மிஸ்ஸு
உட்காருவோம், இந்த அப்படி தூங்குவோம்,
பைக் சாவி
இப்படி தூங்குவோம், இப்படி கை வச்சு மிஸ் அழகா இருந்தாலும் இப்படி வேடிக்கை பார்ப்போம்.
எடுத்துட்டு வரேன். ஆமா, இப்படி தூங்குவோம்.
மிஸ்ஸுங்க குரு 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 குருன்னு பார்ப்போம்.
சோறு திங்க அப்படிதான் வச்சு சோறு திம்போம்.
ஆமா, கை வந்து நாங்க இப்படி கீழே கழுவிக்கிறோம், கையை கீழே கழுவிக்கிறோம்.
ஆனா படிக்கிறதுக்கு என்னைக்குமே யூஸ் பண்ணது கிடையாது.
அப்புறம் வந்து மிஸ் யாரும் வரல அப்படின்னா இந்த இங்கிட்டு வாங்க ப்ரோ, ப்ரோ இந்த கீழே இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து இங்க ஒரு பை பேக், இங்க ஒரு பேக் போட்டு நாங்க தூங்கிடுவோம்.
ஆமா.
ஏன்னா நாங்க ரொம்ப டயர்டா இருக்கோம்ல, நாங்க படிச்சு படிச்சு களைச்சிருப்போம்ல, அதனால அப்படியே ஆழ்ந்து உறங்கலுக்கு போயிருவோம்.
உம் இல்லாட்டி இப்படி இந்த இப்படி ஏறிக்கிட்டு ஏறிக்கிட்டு இப்படி ஏறி
இப்படி ஏறி கூட இப்படி ஏறிப்போம்.
அப்படின்னு.
ஏ கேமரா நம்ம வந்துட்டு கிளாஸ்ல ஏறி ஏ வைப் பண்ணிக்கிட்டு கிடப்போம் எப்பவுமே. அந்த மாதிரி
இப்படி ஏறி ஜம்ப்
அப்படி போவோம். என்னால ஜம்ப் பண்ண முடியாது, அதனால என் ஃப்ரெண்டு பண்ணிட்டா. அது மாதிரி இந்த இந்த பேர் எழுதுறது, நம்மளுக்கு பிடிச்சவங்களோட பேர் எழுதுறது. இங்க வாங்க, இங்க வாங்க காட்டுறேன்.
நிறைய எழுதிருப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய அந்தாருங்க எழுதிருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு கியூட்டான மெமரிஸ். இந்த ஹார்ட் போடுறது, வில்லு குத்துறது, இந்த மாதிரிலாம் நிறைய எழுதிருப்போம்.
கொஞ்சம் கூட இல்லைங்க.
ஒரு ஸ்வீட்டான க்யூட்டான மெமரிஸ் இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ரொம்பவுமே என்ஜாய் பண்ணிட்டோம். ஆனால் என்ஜாய் பண்ண முடியலை,
திருப்பி ஒரு லைஃப் வேணுமான்னு கேட்டா இந்த ஸ்கூலுக்கு வருவோம். ஆனா படிக்கிறதுக்கு கிடையாது.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தயவு செஞ்சு எல்லாருமே வாங்க. இந்த மாதிரி மெமரிஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு வாங்க. அம்பல் ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம், ஓகேவா? இன்னொருத்தவங்களையும் வந்து சொல்லணும், அது சொல்லாமல் வந்து நான் அடிச்சு வெளுத்து போடுவாளுங்க மூணு பேரும். என்னோட இன்னும் ஒரு சப்போர்ட்டர் வந்து என்னோட தங்கச்சிகள் தான். அந்த மூணு பேரும் தான். ஒரு ஆளை மட்டும் சொல்ல மாட்டேன், இது என் தங்கச்சி தான். பட் இவனால எனக்கு கிடைச்ச ரெண்டு பொக்கிஷம் இவங்க ரெண்டு பேரும் தான். என்னைய வந்து நான் கஷ்டப்படுறேன்னா இல்லையா அது ரெண்டாவது, நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சு எனக்காக இந்த செகண்ட் வரைக்கும் ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன் நான். உண்மையாகவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு. எனக்கு மூணு தங்கச்சி இருக்காங்க, தத்தெடுத்துருக்கேன் நான். அது எப்போவே எடுத்துட்டேன். பட் இந்த நாய்களை நீங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியது சூழ்நிலை ஆகி போச்சு. பொய் பொய்ன்றாங்க சீரியஸாவே. இவங்க ரெண்டு பேரு, இவ ஒரு இவ வந்து கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் இவ வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் எப்பவுமே.
It's okay.
அது அது மூலியமா எனக்கு கிடைச்ச ரெண்டு பேரும் ஸ்பெஷல் இவங்க ரெண்டு பேருமே.
பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்க பெனாசி.
ஒரு ஒரு அக்கா தங்கச்சி மாதிரியே நாங்க மூணு பேரும் பழக மாட்டோம். ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி தான்.
இல்ல இல்ல, அண்ணன் தம்பி மாதிரி பழகுவோம். அண்ணன் தம்பி இல்ல ப்ரோ, அண்ணன் தம்பி மாதிரி பழகுவோம்.
அண்ணன்
ஆமா, இல்ல இல்ல, ஜாலியா நாங்க பேசுவோம், ஜாலியா இருப்போம்.
ஆமா ஆமா.
இப்ப என்னோட இன்னொரு மூணு பில்லர், இது ஒண்ணு, அது ஒண்ணு, நாலு பேர் மொத்தம். ஸோ இந்த வீடியோ வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே ஓகே.
என்ன அது என்ன ஓகே ஆ
அக்கா சொல்றேன் நான் சொல்லுங்க.
என்னடா பண்றீங்க?
என்னடா பண்றீங்க?
அக்கா சொல்றேன்டா.
வேணா நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு நம்ம ஸ்கூல் பத்தி.
இந்த ஸ்கூலை பத்தி சொன்னா அடுத்த தடவை இந்த ஸ்கூலுக்கு வர முடியாது. ரொம்ப நல்ல ஸ்கூல், நிறைய மெமரிஸ் இருந்துச்சு.
சஸ்பெண்டே பண்ணிட்டானுங்க. அதனால எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. பாய்.